ஹாய் ஹாய் நண்பர்களே, வாங்க. இது வந்து இப்போது இப்போ நேற்று பேஞ்ச மழையில் பூத்த காளான் தான் இது. இது வந்து புத்துமான்லேருந்து பார்த்து எடுத்துன்னு வந்தோம். க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இது இன்னும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு க்ளீன் பண்ணல. வாங்க குழம்பு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கிரேவி, காளான் கிரேவி வாங்க பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. அந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு, அது கூட சோம்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும். இது கூட வெங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது இது நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் இதை மூடி வைக்கலாம். இது வதங்க இது வதங்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு பொருள் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். இது கூட கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி பூண்டு இது கூடவே அரைச்சி வச்சுக்கிறேன். அப்போ தான் கிரேவி நல்லா வரும். இது கூட சேர்த்து கிளறி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு மூடலாம். இப்போ இதை கிளறி மூடிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது கூட இப்போ நம்ம இந்த காளானை சேர்த்துக்கலாம். இந்த காளான் இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சுடு தண்ணியில் அலசி வச்சுக்கிறேன். இது ரொம்ப டைம் ஆகிடுச்சுன்னா கலர் மாறிடும். இப்போ இது இது கூட வதக்கலாம். இது கூட இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது வந்து சீரகத்தூள், இது கரம் மசாலா, ஆச்சி கரம் மசாலா கூட கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் ரொம்ப போடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ம் நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயத்தில் உப்பு போட்டுக்கிறோம். இப்போது இது கூட நம்ம கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதித்து கிரேவி மாதிரி வரும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி. இது வந்து அப்படியே கிரேவி பதத்துக்கு கொதிக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நம்ம கலரி மூடிடணும். ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறோம், அதனால திட்டமாக. இப்போ இது கொதிச்சு இது நல்லா கொதிச்சு அப்படி கிரேவி மாதிரி வரணும். அப்படியே இறக்கலாம்.
குழம்பு ரொம்ப நல்லாவே கொதிச்சிச்சு. இது இப்போ வந்து இது டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து சிக்கன் கிரேவி மாதிரி இருக்குது டேஸ்ட் எல்லாமே. இது சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் கூட பிசைஞ்சிக்கலாம். காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாய் நண்பர்களே.